மேடம் சார்

என்ன ரெசொஸ் சேர்க்க아서 இருக்காங்க. போட்டுட்டாங்க. நம்மவள சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே. ரேப் கேஸ் ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க. போடுறேன் மைக்ல ஹலோ சார் வணக்கங்க சார் மேடம் என்னோட வேணும் ராஜீச்சரி ஆஹ் இன்னைக்கு அரசுல நீங்க வர முடியலைன்னு வர முடியலன்னு சொன்னாலே இன்னைக்கு வரலாங்களா உங்களை சார் நீ வந்தாதான் வராச்சியெல்லாம் உங்க வேலை முக்கல பாருங்க வைம பாருங்க கெடுஜியா திருவிழா கெடுஜியா ஒரு ஒரு அஜாக்கிரதா பேசுறாங்க ஏன் பப்ளிகிட்ட ஒரு நல்லவர்ல பேசுறீங்க அன்வன் வேல்ல பேசுறாங்க உனக்குங்க அஜாக்கிரதையா பேசல அயோக்கிய பேசுறாங்க எல்டபிள் இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம பாஷையிலதான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க அதுக்கு தான் எழுடபுள்யூ பிஎஸ் சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லங்க சாரி இது எதாவது தெரியாம பேசிப்பாங்க சார் வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம் இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிறதுக்கு தெரியாம நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க மைக்ல பதில் சொல்றீங்களா நேரில் வந்து நிக்க வைக்கவா எடப்பாடி பேசு இன்ஸ்பெக்டர் சார் ரிசீவ் பண்ணிட்டேங்க சார் சார் கால் பண்ணியறேன் சார் good morning அந்த காவல் நிலையத்தோட லெட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெක්ෂன் அப்ப இருக்கு உங்களுக்கு சிட்டி ஆபீஸ் சொல்லுங்கயா ஓட்டனே அந்த அம்மா ரேஞ்சியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெடிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம்

कंट्रोल नो रन आउट बेस मोड माइक में नहीं आया आया वाला क्या आया आया रोज़ रोज़ दर्ज करेंगे आप फॉलो पड़ी नहीं आया आया वाला क्या एसबीएस टू बेस कंट्रोल